அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய மேசம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் என்றும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அணுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்க மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு முன் உதாரணமா இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மேசம் ராசிக்கார அன்பர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோடு நெளிவு சுழிவுகள் தெரியாம ஒவ்வொரு நிமிஷமும் துடிதுடித்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இந்த மாதம் மாற போகுதுங்க ஆமாங்க முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுதுங்க வேலை வியாபார தடையெல்லாம் நீங்க போகுது எதிரிகளை அடக்கி வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது திருமண தடை நீங்க போகுது காதல் பிரச்சினை குறைய போகுது ஆரோக்கியம் மேம்பட போகுது பணம் நிலைத்திருக்க போகுது குடும்பத்துல அமைதி ஒற்றுமை வரப்போகுது மன அழுத்தம் குறைய போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பத்தி பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா மேசம் ராசிக்காரங்க தங்கள் வீட்டு பூஜை அறையில் எந்த தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபாடு செய்யணும் எவற்றை தவிர்க்க வேண்டும் பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் சரியான வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பத்தி விரிவாக பார்க்க போகிறேங்க பொதுவாக பூஜை அறை வீட்டின் கிழக்கு திசையில் இருக்கிறது சிறந்ததுங்க ஐந்து தெய்வங்கள் உள்ள படத்தை வைத்து வழிபடுறது நல்லதுங்க குலதெய்வத்தை வணங்குவது ரொம்பவும் முக்கியங்க சனீஸ்வரர் உறங்கும் விஷ்ணு யமதர்மன் நவகிரகங்கள் மற்றும் மூதாதையர் படங்கள் பூஜை வைக்கவே கூடாதுங்க வீடு கட்டும்போது கடவுளுக்கு ஒரு இடத்த ஒதுக்குவது அவசியங்க பூஜை அறையை சுத்தமாகவும் வாசனை நிறந்ததாகவும் வச்சிருக்கணுங்க தூசி இல்லாம பார்த்துக்கொள்றது ரொம்பவும் முக்கியங்க பணக்காரராக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் கடவுளுக்குன்னு ஒதுக்குன ஒரு இடத்த பூஜையறையாக நாம் பாவித்து கொள்ளணுங்க சேதமடைந்த சுவாமி படங்கள் விக்கிரகங்கள் பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க அவற்றை நீர்நிலைகளில் விட வேண்டுங்க ஒரு படத்துக்கு மேலே இன்னொரு படம் வைக்கக்கூடாதுங்க நகை கடைகளில் கிடைக்கும் சாமி படங்கள்ல வீட்டில் வைக்கக்கூடாதுங்க மேசம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்ததுங்க கிழக்கு மேற்கு மற்றும் வடக்கு திசைகளை பார்த்தவாறு பூஜையறை வைக்கலாங்க தெற்கு திசையில் தட்சிணாமூர்த்தி மற்றும் நடராஜரை வைத்து வழிபாடு செய்யலாங்க ஒவ்வொரு வீட்டிலும் ஐந்து சுவாமிகள் இருக்கக்கூடிய படம் வைத்து வழிபடுவது நல்லதுங்க விநாயகர் தடைகளை நீக்குவாருங்க சரஸ்வதி கல்வி ஞானம் தருவாங்க மகாலட்சுமி செல்வத்தை தருவாங்க வெங்கடாச்சலபதி குடும்ப ஒற்றுமையை தருவார் முருகப்பெருமான் தைரியத்தையும் வெற்றியையும் தருவாங்க கிரக அமைப்பின்படி மேசம் ராசிக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால முருகனை வழிபாடு செய்யறது சிறந்ததுங்க அனுமன் அம்மன் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை விநாயகர் மற்றும் அக்னேஸ்வரரையும் வழிபடலாங்க காலையில் எழுந்தவுடன் முருகப்பெருமானை பார்த்து வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லதுங்க அப்படி வழிபட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு உங்களுடைய நாள் சிறப்பாக இருக்குங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க சனீஸ்வர பகவானை வீட்டில் வைத்து வழிபட ங்க ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாங்க உறங்கும் விஷ்ணு பகவான் படத்தை வீட்டில் வச்சு வழிபடவே கூடாதுங்க யமதர்மன் மற்றும் நவ கிரகங்களின் படங்களையும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதுங்க மூதாதையரோட படங்களை பூஜை அறையில் வைக்கவே கூடாதுங்க ஹாலில் வடக்கு திசையை பார்த்து வை படங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க குலதெய்வத்தின் படங்களை பூஜை அறையில் வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாங்க அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க வீட்டில் இயந்திரங்களை வைத்து பயன்படுத்தக்கூடாதுங்க பூஜை அறையை சுத்தமாக வச்சுருக்கணுங்க மஞ்சள் குங்குமம் பூக்கள் போட்டு தினமும் பாராயணம் செய்யணுங்க பூஜை அறைய வேல் மற்றும் சூலாயுதங்களை எழுமிச்சு பலத்துடன் வைத்து வழிபாடு செய்யணுங்க செம்மஞ்சள் ரங்கோலி கோலப்பொடி கலசம் சங்கு மற்றும் சிவலிங்கம் வீட்டில் நிறங்களை பயன்படுத்தலாங்க கருப்பு சாம்பல் மற்றும் இருண்ட நீல நிறங்களை தவிர்க்க வேண்டுங்க துளசி மாடம் மற்றும் பித்தளை விளக்கு வைக்கலாங்க ராதாகிருஷ்ணன் படம் முருகனுடைய வேல் அல்லது அனுமான் படம் வைக்கலாங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற துளி துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்க நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா துர்கை அம்மனுங்க துர்கை அம்மனை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஏற்படுங்க பிசாசு கெட்ட பார்வை சாபம் போன்றவை எல்லாம் நீங்கிறதுக்கு அம்மன் உங்களுக்கு உதவி செய்வாங்க உங்களை தடுக்கும் எதிரிகள் வஞ்சகர்கள் எல்லாத்தையும் நம்மளுடைய அம்மன் அடக்குவாங்க மேசும் ராசிக்காரர்களின் கோபம் கட்டுக்கொள்ள வரும் தைரியம் அதிகரிக்கும் தடு அகளுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க செவ்வாய் கிரக பிரச்சனைகள் குறைந்து வேலை தடை நீங்குங்க சண்டை மன அழுத்தம் குறைந்து வீடு அமைதி பெறுங்க உடல் பலம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க செலவு அதிகரிக்காம சேமிப்பு வளருங்க நல்ல துணி துணை கிடைக்க துர்கையம்மன் அருள் உங்களுக்கு ரொம்பவும் உதவுங்க மனசுல இருந்த குழப்பம் குறைந்து ஆன்மீக ஆர்வம் உயருங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்கள்ல ஈடுபடும் மேசம் ராசியினரே இந்த மாதம் நல்ல பலன்களை நீங்க பெற போறீங்க மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்க போகுது மனக்கவலை குறையப்போகுது எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க திடீர் செலவு உண்டாகலாம் கொஞ்சம் பார்த்து நதானமா செலவு பண்ணுங்க திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாம் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுங்க சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமா இருந்துக்கோங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இடிப்பறியாக இருக்கும் நல்ல பெயர் கிடைக்க பெற போறீங்க குடும்பத்துல வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர் ஆலோசனைய கேட்கறத தவிர்ப்பது நல்லதுங்க கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இடைவெளி குறையுங்க பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய சூழலை இருக்குங்க பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க எதிர்பாராமல் பயணத்தினால் தடங்கள் ஏற்படலாங்க அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அழைச்சல் ஒப்பந்தங்களில் கையெழுத்துற போறீங்க கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகுங்க எதிர்பாராத செலவு இருக்குங்க அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுங்க மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டுங்க பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க நேரலாங்க மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க உங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க மேசம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்யுங்க அதே போல் யாருக்காவது பலத்தை தானமாக கொடுங்க அந்த தானமாக கொடுக்கக்கூடிய நபர் வந்து இல்லாதவங்களாக இருக்கணும் உங்களுக்கு தெரியாதவங்களாக இருக்கணும் கஷ்டப்படுறவங்களாக இருக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் மாதுளம்பழத்தை தானமாக கொடுங்க இதன் தானத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் நாலஞ்சு பேருக்கு நல்லது செய்ய கற்றுக்கோங்க தாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் தான் உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ tức subscribe நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மேசம் ராசிக்காரங்க உங்களுடைய வீட்டில் குலதெய்வ படங்கள் இல்லைனா உங்களுடைய இஷ்டப்பட்ட தெய்வத்தோட படங்களை வைக்கிறது ரொம்பவும் நன்மையை பயக்குங்க குறிப்பா மேசம் ராசிக்குரிய தெய்வமாக குலதெய்வத்தையோ அல்லது இஷ்ட தெய்வத்தையோ வழிபடுறது சிறந்ததுங்க தெய்வ படங்கள் வீட்டில் இருப்பதன் மூலமாக ஆன்மீக பலத்தை தருங்க உங்க மனசுல தெய்வத்தின் அருள் மன அமைதியையும் பாதுகாப்பையும் உங்களுக்கு அளிக்குங்க எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் வாழ்க்கையில உள்ள தடைகளை நீக்கி வெற்றியை தேடி தருங்க குலதெய்வத்தை வழிபடுவது குடும்பத்துக்கு பெரும் நன்மைகளை தருங்க வீட்ல பொதுவாக ஒன்றோ மூன்றோ அல்லது ஐந்து தெய்வ படங்கள் வைக்கலாங்க அதிக படங்கள் வைப்பதை தவிர்க்க வேண்டுங்க பக்தியுடன் தெய்வ வணங்கி வழிபாடு செய்யணுங்க தெய்வ அலங்கரிப்பது மட்டும் போதாதுங்க தெய்வ படங்களை வைத்திருக்கும் இடத்துல சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வச்சிருக்கோனுங்க மேசம் ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்லாம எல்லா ராசிக்காரர்களுக்கும் தெய்வ பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக நன்மைகள் பல மடங்கு கிடைக்குங்க மேசம் ராசிக்காரர்களே எதையுமே பயந்துகிட்டே அணுகாதீங்க அப்படி நீங்க பயந்துகிட்டு அணுகுனீங்க அப்படின்னா பாதிப்பு வருங்க மேசம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிகம் ராசியில சந்திரன் சஞ்சாரிக்கும் போதும் சந்திராஷ்டமும் வரும் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கும் போது எந்த காரியத்துமே நீங்க நாதானத்தோட செய்யணும் இந்த ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு லேசா வாழ்ந்துட்டு போயிடலாம் எல்லா ஜோதிடம் பணத்துக்காக இல்லைங்க ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிடம் பார்க்க தாங்க செய்யறாங்க உங்களுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்கி நீங்க ஜோசியம் பார்க்கணும் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லபடி வாழணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில விதிமுறைகளை பின்பற்றினா போதுங்க பொறுப்பா பொறுமையா நேரத்தை வீணடிக்காம செலவு பண்ணாவே போது உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும் வீண் பம்பு வழக்கு தொல்லை கஷ்டம் சிக்கல் எதுவுமே வராதுங்க உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் இனிவரக்கூடிய காலங்கள்ல அருமையா இருக்க போகுதுங்க தெய்வப்படங்களை நம்மளுடைய வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுக்கு சாதகமான பலன்கள் தாங்க வரும் அதே நேரத்துல நாம தவறான திசையில தெய்வப்படங்களை வைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தீமைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குதுங்க தெற்கு அல்லது படுக்கை அறை குளியரறை சுவற்றில் சாமி படத்தை வச்சா படத்தோட சக்தி குறைஞ்சி போயிடும் சமையல் அறையில் தெய்வத்தோட படங்களை வைக்கக்கூடாது கிழிந்து போன நிறம் குறைந்த படங்கள் வைப்பது நல்லதில்லை அது வீட்டுடைய ஆற்றலை பாதிக்கும் ஒரே அறையில் பல தெய்வங்களோட படங்களை நிரம்ப வைக்கக்கூடாதுங்க சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லைன்னா மூணு படங்கள் இருந்தா போதுமானதுங்க தூசி படிய விட்டு கவனிக்காம விட்டா எதிர்விளைவு உங்களுக்கு வந்துடும் அதனால படங்களை நீங்க சுத்தமாக வச்சிருக்கணுங்க போர்கோளும் அழுக துக்கம் காட்டும் சாமி படங்களை வீட்டில் மாட்டுவதன் மூலமாக வீட்டுடைய அமைதி கொலையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சாமி படங்களை சரியான திசை சுத்தம் எண்ணிக்கை கவனித்தா உங்கள் வாழ்க்கையில் நன்மை தரும் கவனித்து சாமி படத்தை உங்களுடைய வீட்டில் வைக்கிறது நல்லதுங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்ன வாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் ஆனா ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி